Hi friends, welcome to Sangavi Samayal. என் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி டே வந்து எனக்கு 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. 4 மணிக்கு முன்னாடியே வந்து நைட்டே வந்து கொஞ்சம் நான் எல்லாமே பூஜை பொருட்கள்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் இன்றைக்கி வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வருஷம் வந்து மாறுது இல்லையா, அதனால் வந்து ஒரு நல்ல வைப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவேன்ட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு கரெக்டாக ஒரு 4 மணிக்கெலாம் வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூலாம் எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டேங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து காலையில் வந்து கோவிலுக்கு போகலான்னு இருக்கோம். அதுக்கப்புறம் பிள்ளையார் கோவிலுக்கு எங்கன்னா போகலான்னு. நீங்களும் கண்டிப்பாக வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. ஏன்னா வினை தீர்ப்பார் விநாயகர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எந்த கோவிலுக்கு வேணால் போகலாம், அது உங்களோட விருப்பம்தான். அப்புறம் நானும் எங்கள் பாப்பாவும் அதிகாலை 4 மணிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டும் நட்ஸும் மட்டும் வச்சுருந்தேன், அதுதான் பிரசாதம். அப்புறம் திருப்தியாக மன திருப்தியாக சாமி கும்பிட்டு இன்றைக்கி டேவை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அனைவருக்கும் சிறப்பாக இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். பாய்.